Welcome to Selva three sixty. இன்னைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா, அதாவது நம்ம நினைச்சதுதான் நடந்திருக்கு. ஸோ எப்பவுமே வந்து விஜே பார்வதி ஒரு நாலு நாளைக்கு மேல யாருக்கிட்டையுமே ஃப்ரெண்டா இருக்க மாட்டாங்க. ஸோ அதை தான் நம்ம நினைச்சுக்கிட்டே இருந்தோம், என்னடா இது, இவங்க வந்து கமருதீன் கூட ரொம்ப க்ளோஸா இருக்காங்களே, இந்த அளவுக்கு க்ளோஸா இருக்க மாட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கும் போது வச்சாம்பாரு ஆப்பு அப்படிங்கிற மாதிரி வச்சுட்டாங்க. உண்மையாவே கமருதீன் கிட்ட இதுதான் வந்து விஜே பார்வதியோட ட்ரிப்ஸா அப்படின்னு சொல்லி தெரியல. டெய்லி யாருக்கிட்டே சண்டை போடணும், அதுக்கு யாரை வந்து நான் வந்து தேர்ந்தெடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அப்பப்போ நம்ம வந்து திவாகர் கிட்ட சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு கமருதீன் கிட்டே இன்னைக்கு சண்டை போட்டாங்க. ஸோ கமருதீனுக்கும் விஜே பார்வதிக்கும் ஒரு லவ் ஓடிக்கிட்டு இருந்தது மாதிரி இருந்துச்சு. சரி, இது என்னடா இது, இது ஒரு விதமான லவ்வா இருக்கு, இவங்க ரெண்டு பேருக்கு முன்னே ஒரு கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆயிடுச்சு. விஜே பார்வதி சண்டை தானே போட்டுக்கிட்டு இருக்காங்க, லவ்ல இறங்குனா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறதுக்கு எல்லாருக்குமே ஒரு ஆர்வம். சரி, விஜே பார்வதி லவ்ல இறங்குனா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே நினைச்சிட்டு இருந்திருப்போம். சரி, லவ் கண்டென்ட்டுக்குள்ள வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸோ விஜே பார்வதி சுதாரிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். மைண்டு டைவர்ட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு உட்கார்ந்து அழுதுகிட்டு இருக்காங்க. ஆகா, வேலைக்கே ஆகாது, இனிமே வந்து நம்ம இப்படி போகக்கூடாது, நம்ம இப்படி போனா வேலைக்கே ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு இருக்காங்க. ஆமாடா, உமன்ஸ் வேர்ல்டு கப் வேற நடந்துகிட்டு இருக்கு, பயங்கரமா போயிட்டு இருக்கு, அதையும் பத்தி போடலாம். இந்தியா உமன்ஸ் எப்படியா ஜெயிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நானும் ஆசைப்பட்டிருக்கேன். விஜே பார்வதியை பத்தி நம்ம பேசிடலாம். ஹாய் ப்ரோ, விஜே பார்வதி மாப்பிள, அதையும் பேசிடலாம் மாப்பிள. நம்மளுக்கு வேர்ல்டு கப் முக்கியம் தான், அதே மாதிரி பிக் பாஸும் ரொம்ப முக்கியம் தான். நீ பாரு, நீ பார்த்துக்கிட்டே இரு, நம்ம நம்ம ஆளுங்க ஜெயிக்கிற மாதிரி தான் போயிட்டே இருக்காங்க. ஸோ விஜே பார்வதி ஒரு லவ் கண்டென்ட் கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க கமருதீன் கூட. சரி ஓகே, லவ் தான் போகுது, லவ் செட் ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சுக்கிட்டே இருக்கும்போது விஜே பார்வதி ஒரு கட்டத்துக்கு மேல சுதாரிச்சிட்டாங்க. இனிமேல் நம்ம லவ் கண்டென்ட்ல போகக்கூடாது, ரொம்ப நாளா நம்ம பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சுதாரிச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன். லவ் கண்டென்ட் கொடுத்தா நம்மளை வெளில அனுப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பக்காவா சுதாரிச்சுட்டு இனிமே வேலைக்கே ஆகாதுன்னு சொல்லிட்டு கமருதீன் கூட வழக்கம் போல சண்டை போட்டாங்க. இது ஒன்றும் புதுசு கிடையாது. விஜே பார்வதி வந்து எல்லாருக்கிட்டையும் சண்டை போடுறது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. அவங்க வந்து இப்ப பிக் பாஸ் சீசன் நைனே வந்து பாக்குறதுக்கே எரிச்சலா இருக்கு. ஏண்டா டெய்லியுமாடா சண்டை போடுவீங்க, ஒரு மனசாட்சி வேணாமாடா? ஏண்டா ஒரு நாள் எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகேயன்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு பாட்டு கீட்டு படிச்சு சந்தோஷமா என்னைக்காவது இருக்கீங்களாடா? தூங்கி எந்திரிச்சாலும் சண்டை, நைட்டு வந்து எபிசோடு பார்த்தாலும் சண்டை அப்படிங்கிற மாதிரி தான் பிக் பாஸ் சீசன் நைனே போயிட்டு இருக்கு. ஏன்னா ஒரு மனசாட்சி வேணாமா? சண்டையாவது ஒரு கிரியேட்டிவா ஏதாவது கொடுத்தா பரவாயில்ல, அது எதுவுமே இல்லாம சும்மா வந்து அதை பாக்குறதுக்கு என்னடா இவங்க வந்து நூறு ரூபாய்க்கு நடிக்க சொன்னா இரநூறு ரூபாய்க்கு நடிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சண்டை போடுற மாதிரி இருக்கு. ஒரு மனசாட்சி வேணாமா? கொஞ்சம் கொஞ்சமாவது நம்ம நடிக்கிறோம், ஒரு சண்டை போடுறோம், ஒரு ரியலா இருந்தா பரவாயில்ல. இந்த பிக் பாஸ் சீசன் நைன்ல ஒரு ரியாலிட்டியே இல்லை அப்படிங்கிற மாதிரிதான் இருக்கு. ஒரு மனசாட்சி இல்லாம என்னடா என்ன நூறு ரூபாய்க்கு நடிக்க சொன்னா ஒரு இரநூறு ரூபாய்க்கு நடிக்கிற மாதிரி இருக்கு. இந்த மாதிரிலாம் நடிச்சா உண்மையாவே பாக்குறதுக்கு அப்படிதான் இருக்கு. என்னைக்காவது ஒரு நாள் சண்டை இல்லாம ஏதோ ஒரு கண்டென்ட்டை கொடுத்தா சரி ஓகே, பாக்குறதுக்கு ஏதோ ஒரு இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கலாம். ஏன்டா காலையில எந்திரிச்சதுல இருந்து சண்டை போட்டுக்கிட்டு இருந்தா என்னடா பண்றது அப்படிங்கிற மாதிரி சீசன் நைன் வந்து இருக்கிறதுலே மொக்கையான சீசன் அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே சொல்ல வச்சிருவாங்க போல. விஜய் சேதுபதியே சொல்லிட்டாரு இருக்கிறதுல இதுதான் ரொம்ப மொக்கையா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. பிக் பாஸ் வந்து நேற்று தான் சொன்னாப்புல கொஞ்சம் இன்னைக்குதான் இன்ட்ரெஸ்டிங்கா பண்ணிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாப்புல. ஆனா பிக் பாஸுக்கு அதுல என்ன இன்ட்ரெஸ்டிங்கா தெரிஞ்சிச்சு அப்படிங்கிறது எனக்கே தெரியல. டெய்லி சண்டை போட்டுட்டு இருக்காங்க, அதுவும் சண்டை போட்டவங்களே தான் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. நம்ம டெய்லி பார்த்துக்கிட்டே இருக்கோம். ஒண்ணு விஜே பார்வதி திவாகர் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. ஸோ இவங்க தான் வந்து அப்படியே குரூப் குரூப்பிசமா சேர்ந்து விஜே பார்வதியை சண்டை போடுறது, அப்படியே வந்து திவாகர் கிட்ட சண்டை போடுறது, அதுதான் நடந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கும் அதே தான் நடந்துகிட்டு இருக்கு. விஜே பார்வதி கமருதீன் கிட்ட சண்டை போட்டாங்க. நல்லா லவ் கண்டென்ட் கொடுத்துட்டு இருந்த பயப்பிள்ளைங்க ஒரு லவ் ஜோடியா வந்து நம்ம எஃப்ஜே ஆதிரை மாதிரியும், அப்புறம் வந்து நம்ம துஷார் நம்ம அரோரா மாதிரியும் அப்படியே வந்து நம்ம கமருதீனும் இவங்களும் வந்து ஒரு கண்டென்ட்டை கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைச்சோம். ஆனா விஜே பார்வதி உஷாராயிட்டாங்க. இனிமே வந்து நம்ம மயிரிழையில உயிர் தப்புனாதான் நம்ம தப்பிக்க முடியும், லவ் கண்டென்ட் கொடுக்க கூடாதுன்ட்டு பக்காவா உஷாராயிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். உஷாரையா உஷாரு, ஓரஞ்சார உஷாரு, லவ் கண்டென்ட்டுக்குள்ள போனா நம்ம வந்து வெளியில நம்ம உசுறு போயிரும் அப்படின்னு சொல்லிட்டு பக்காவா பிளான் பண்ணி கமருதீன் கிட்ட ஒரு சண்டையை போட்டாங்க. இதுல யாருக்கு சந்தோஷம் அப்படின்னா திவாகருக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. எப்பா போதும்டா சாமி, இந்த நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன தானடா அடிச்சீங்க. ஏன்னா வந்து நம்ம கரெக்டா நம்ம விஜே பார்வதியும் கமருதீனும் சேர்ந்து செய்வனை வச்சது வேற யாருக்கும் கிடையாது, திவாகருக்கு தான். அவரே பார்த்தாரு, சார் நீங்க ரெண்டு பேரும் செய்வனை வச்சு என்ன காலி பண்ணலான்னு பாத்தீங்க, நல்ல வேளை நான் தப்பிச்சிட்டேன்டா, நீங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கொண்டாட்டமா இருக்காரு திவாகர். எப்பா நீங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சிங்களா என்ன, நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்தா இந்த ஊர்ல உள்ள கிழவிங்கெல்லாம் இருக்கும், ரெண்டு பேர் சேர்ந்துட்டாங்க அப்படின்னா ஊருக்கே செய்வனை வச்சிருவாங்க. ஸோ அது யாருமே கிடையாது, விஜே பார்வதி கமருதீன் தான். அவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சது ரொம்ப ஒரு சந்தோஷமான விஷயம்தான். ஆக மொத்தத்துல இன்னைக்கு வந்து மிகப்பெரிய ஒரு லவ் ஜோடி, மூணாவது லவ் ஜோடி ஒண்ணு உருவாகும்னு நினைச்சது ஒரு ஃபெயிலியர் அப்படின்னே சொல்லலாம். ஆக மொத்தம் எப்பா பிரிஞ்சுட்டாங்க அப்படின்னு சொல்லி தான் நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்காங்க. கமருதீனை விஜே பார்வதி பயங்கரமா கிழிச்சு எடுத்துட்டாங்க. ஸோ இன்னும் ஒரு பக்கம் வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம நடிப்பு அரக்கன் சட்டையை கழட்டி போட்டுட்டு இன்னைக்கெல்லாம் ஸ்விம்மிங் பூல்ல பாத்தீங்க அப்படின்னா கமருதீனும் நம்ம வினோத்தும் குளிச்சுட்டு இருக்காங்க. ஏன்னா நீங்க குளிக்கும் போதெல்லாம் ஒண்ணுமே தெரியாது, அந்த ஸ்விம்மிங் பூலே நடுவுல தான் வச்சுட்டு இருக்காங்க, செட்டுக்கு நடுவுல. அப்பெல்லாம் நீங்க சட்டையை கழட்டி போட்டு குளிப்பீங்க குளிப்பீங்களா? ஆனா வந்து இவர் வந்து ஏதோ ஒரு ஆக்டிங் பண்றேங்கிற பேர்ல மக்களை சிரிக்க வைக்கணுங்கிறதுக்காக ஒரு பனியனை கழட்டிட்டு ஒரு சட்டையை போட்டுக்கிட்டு இருக்காப்புல. அவரை வச்சு செய்றீங்களாடா, ஏன்டா உங்களுக்கு கண்டென்ட் கிடைக்கல அப்படின்னா அப்படிதான் சொல்ல தோணுது. உங்களுக்கு கண்டென்ட் கிடைக்கல அப்படின்னா திவாகரே அடிப்பீங்களாடா, வேற யாருமே அடிக்கிறதுக்கு இல்லையா அப்படின்னு சொல்லுது தோணுது. ஆனா திவாகர் வச்சு செய்யறாப்புலங்க, யாரு சண்டைக்கு வந்தாலும் அவங்களோட மைனஸை கரெக்டா அடிக்கிறாப்புல. ஏற்கனவே கனி வந்தா கனி கிட்ட சொல்லிடுறாப்புல, நீங்க மட்டும் எஃப்ஜே கட்டி பிடிச்சிட்டு பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட மைனஸை கரெக்டா அடிக்கிறாப்புல. எஃப்ஜே வந்தா ஏன்டா நீ ஏன் வந்து லவ் கண்டென்ட் கொடுத்துக்கிட்டு இருக்க, பொண்ணு கிட்ட தப்பா பேசுற அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டா அடிக்கிறாப்புல. பிரவீன் வந்தாங்க அப்படின்னா நீ என்ன கேப்டன், நீ ஒண்ணுமே கிடையாது, நீ ஒரு சப்ப கேப்டன் அப்படின்னு சொல்லிட்டு அவரை ஒரு பக்கம் அடிச்சிடுறாப்புல. இன்னொரு பக்கம் கமருதீன் வந்தா நீ எல்லாம் ஒரு ஆளா, ஒரு பொம்பளைய பத்தி இப்படிலாம் தப்பா பேசுற, ஒரு பொண்ணு உங்ககிட்ட பழகிச்சு வெளியில வந்து அப்படின்னு சொல்லிட்டு ஆதிரையோட மேட்டரை எழுக்கிறாப்புல. ஆக மொத்தத்துல யார் வந்தாலும் நம்ம வந்து யாரை பைத்தியம் நினைச்சிட்டு இருந்தோமோ அவர் தெளிவா இருக்காரு, மீதி எல்லாருமே வந்து பைத்தியமா இருக்கிற மாதிரி தான் தோணுது. ஸோ ஆக மொத்தத்துல திவாகர் கிட்ட யாரையாலுமே உங்களுக்கு முடியல. நீங்க புதுசா பாக்குறவங்களா இருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பிக் பாஸ் பத்தின அப்டேட் நம்மளுக்கு வந்துகிட்டே இருக்கும். ஸோ மறக்காம அந்த லைக்கை போட்டுருங்க. நீங்க கமெண்ட் பண்ணுங்க, யாரை பத்தி பேசலாம், உங்களுக்கு யாரை பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. ஆனா இதுல ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, கலையரசன் கழுவுற மீன்ல நழுவுற மீன் என்ன பண்றான்னு தெரியல. ஆனா வினோத்தாவது கொஞ்ச நாள் கம்முன்னு இருந்தாப்புல, டக்குன்னு வந்து பூஸ்டப் ஆகி கேம்ஸ்லாம் நல்லா விளாண்டாப்புல. ஸோ ஸ்ட்ராட்டஜி நல்லா இருக்கு, ஒரு காமெடி பண்ணிட்டு இருக்காப்புல. பயவுள்ள துஷாரை போட்டு இதே நேற்று எபிசோட்ல என்னடா பண்ணி வச்சீங்க, துஷாரை போட்டு கட்டி பிடிச்சி உருண்டுகிட்டு இருக்காங்க, எல்லாரும் உட்காந்து சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. துஷாருக்கும் ஒரு கட்டத்துல வினோத்துக்கும் பயங்கரமா சண்டை வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சுக்கிட்டு இருந்தோம். ஆனாலும் பயங்கர சிரிப்பா தான் இருந்துச்சு. இருந்தாலும் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள எப்ப வேணாலும் அடித்தடி வரலாம் அப்படிங்கிற மாதிரிதான் எனக்கு தோணுது. எப்ப மண்டையை உடைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியல உண்மையாவே பாக்குற. ஏன்னா எப்ப மண்டையை உடைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிற அளவுக்கு தான் இந்த பிக் பாஸ் சீசன் நைனே நடந்துகிட்டு இருக்கு. என்னடா இது அடிபடி சண்டை லெவலுக்கு போகுது, ரெண்டு பேரும் பக்கத்துல பக்கத்துல போறாங்க, அடிச்சிருவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா விஜய் பார்வதி இன்னைக்கு சண்டையை போட்டு கீழே அந்த கேனெல்லாம் போட்டு உடைச்சிட்டாங்க. ஆக மொத்தத்துல அப்படிதான் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ உங்களுக்கு எப்படி தோணுது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. பிக் பாஸ் சீசன் நைன் ஆக மொத்தத்துல வந்து சுத்த போர் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா ரொம்ப மொக்கையா இருக்கு. யார் யார் நல்லா விளையாடுவாங்களோ அவங்களாம் வந்து ரொம்ப மொக்கையா இருக்கு. நம்ம யார் நல்லா விளையாடுவாங்கன்னு நினைச்சோமோ அவங்களாம் ரொம்ப மொக்கையா இருக்காங்க. ஸோ சபரியெல்லாம் பார்க்கும்போது ஒரு பழம் மாதிரி தெரியுது எல்லா பிரச்சனைக்கும். ஏன்னா நீ ஏதாவது ஒரு பிரச்சனைக்கு உள்ள வந்தா பரவாயில்ல, எல்லா பிரச்சனைக்கும் உள்ள வந்து மூக்க நுழைச்சி நடுவர் மாதிரி நல்ல பேர் வாங்கணும் அப்படிங்கிறதுக்காகவே சபரி வந்த மாதிரி எனக்கு தோணுது. ஸோ சபரியை நினைக்கும் போது அப்படிதான் தோணுது. ஏன்னா எல்லா பிரச்சனைக்கும் முன்னாடி வரக்கூடாது இல்ல, ஒரு மனுஷன் வந்து எல்லா பிரச்சனைக்கும் முன்னாடி வந்து கத்திக்கிட்டே இருந்துட்டு, ஏன்னா சண்டை போடுறவங்க கூட அவ்வளவு கத்த மாட்டாங்க, ஆனா அதை தடுத்து நிறுத்துறதுக்கு வர்ற சபரி கத்துறாரு பாருங்க, ரொம்ப மோசமா இருக்குடா, போதும்டா சாமி அப்படிங்கிற மாதிரிதான் இருக்கு. சரி வேணாம்டா, விட்டுருங்கடா. பிக் பாஸ் சீசன் நைன் அப்படிங்கிற பேர்ல தெரியாம எப்படா பிக் பாஸ் வரும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்க நம்மளுக்கு உண்மையாவே நினைச்சுக்கிட்டே இருந்தோம், எப்படா இந்த பிக் பாஸ் ஆரம்பிப்பாங்க அதை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சுக்கிட்டு இருந்த போது முக்கிய ஒரு பிக் பாஸ் சீசன் நைனை கொண்டு வந்தீங்களாடா அப்படின்னு சொல்லிட்டு தான் தோணுது. உங்களுக்கு எப்படி தோணுது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. பிக் பாஸ் சீசன் நைனை பத்தி அப்டேட் அப்டேட்டுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு கட்டத்துக்கு மேல வந்து நம்மளும் வந்து எல்லாத்தையுமே பார்த்து ரிவ்யூ பண்ணிட்டே இருக்கலாம். உங்களுக்கு வந்து பிரவீனோட கேப்டன்சி எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கமெண்ட் பண்ணுங்க. ஸோ ஏதாவது டவுட்டா இருந்தா கூட கமெண்ட் பண்ணுங்க, அதுல நம்ம டிஸ்கஸ் பண்ணிட்டே இருக்கலாம். புதுசா பாக்குறவங்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய்.